இன்று பரிகாரங்கள் குறித்து மக்கள் அனைவருக்கும் எடுத்துரைப்பதற்காகவே நம்முடன் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவளி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் அறிமுத்து ஐயா அவர்கள் அவரை வரவேற்போம் வணக்கம் அதாவது என்னன்னா எங்களுக்குலாம் வந்து நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு வாழணும் ரொம்ப ஆசை வீட்டுல வந்து கணவன் மனைவி பிரச்சனை இல்லாம இருந்தா குழந்தைகளும் சரி சுத்தி இருக்கவங்களும் சரி ரொம்ப அழகா சந்தோஷமா இருக்கும் அப்படிப்பட்ட குடும்பம் வந்து அமையதுங்கிறது எடுத்துக்காட்டா வந்து சிவபெருமானையும் பார்வதியும் ஆனா உங்ககிட்ட கேட்கறது இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் திருவள்ளுவரும் வாசுகியும் வந்து கணவன் மனைவி சிறந்த எடுத்துக்காட்டினே சொல்லலாம் ஏன் அவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப சந்தோஷமா அனைவருக்கும் வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட சுபமாரிமுத்து திருப்பூலந்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு அம்மா கேட்ட குரல் வந்து அற்புதமான ஒரு விஷயம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது இந்த உலகத்தில் எத்தனையோ ஒரு புண்ணியம் செய்திருந்தால்தான் நம்ம கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க முடியும் அதில் பாருங்கள் ஒரே வீட்டுக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்காக பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் நல்லபடியாக வாழ்ந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்திருக்காங்க அப்போது இந்த கணவன் மனைவி ஒரே வீட்டுக்குள்ளே பாருங்கள் எத்தனையோ மன உளைச்சல் அவங்களுக்கு தீராத துன்பம் கடன் வீட்டில் புள்ள பிழைக்கல அண்ணன் தம்பி வந்து ஒன்று சேரலை இப்படி எதோ நினச்சிட்டும் கூட ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கமான விஷயத்தை நினச்சிட்டு ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூனி உறவு இல்லாமல் இவங்களுக்குள்ள ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க ஆனால் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருப்பாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் நாம் வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் இருக்கணும்னா நம்ம ஒரு மகானை பார்த்து நம்மளும் வாழணும் இதுக்கெல்லாம் நல்லபடியாக வாழ்வதற்கு ஒரு மகானை பற்றி இன்றைக்கி சொல்கிறேன் திருவள்ளுவருடைய பாரம்பரியமாக திருவள்ளுவருடைய மனைவி வாசகி அம்மா அந்த வள்ளுவர் வாசகின்னு எப்படி பேர் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா திருவள்ளுவர் ஒரு காலத்தில் அவர் சாப்பாடு சாப்பிடுவார் எப்பவுமே சாப்பிடுவார் அப்போது அந்த வாசகி அம்மா அவங்க சாப்பாடு போடுவாங்க அப்போ அம்மா ஒரு நீட்டாக சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் கிழக்கு முகமாக உட்கார வச்சு எப்போவுமே அவரை கிழக்கு முகமாக தான் உட்கார வைப்பாங்க சூரிய ஒளி அவர் மேலே படுற மாதிரி கிழக்கு முகமாக உட்கார்ந்து தளவாலை இலை விரித்து அதில் தண்ணி தொழிச்சு அதில் சாப்பாடு போட்டு பக்கத்துலேயே உட்கார்ந்து பரிமாறுவார் அப்போ திருவள்ளுவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இடுப்பில் இருந்து ஒரு சோக்கனா பை மாதிரி இவ்வளோ வச்சுருப்பார் அதில் ஒரு ஊசி எடுத்து அந்த இலையில் வச்சுருவார் அந்த தண்ணி ஒரு டம்ளர் அவரும் வச்சுருவார் அப்புறம் வாசகி அம்மா சாப்பாடு போடுவாங்க அது சாப்பாடு போட்டாங்கன்னா மனசார சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த ஊசி எடுத்து சோக்கடை பையனை வச்சுக்கிட்டே போவார் இப்படியே காலங்கள் ரொம்ப நாளாக போய்கிட்டே இருக்குது ஒரு நாள் இறுதி நாள் நெருங்கி வருகிறது இறைவன் அனைக்கும் தெரிகிறது அந்த நாள் அவர் வரும்போது அந்த திருவள்ளுவர் பாரம்பரியமாக அவர் சாப்பாடு தந்தவர் ஒரு நாள் கூப்பிட்டு வாசகி அம்மா இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்டு என்னுடைய மரணம் நெருங்கிருச்சு எங்களோட இது வரைக்கும் நீ வாழ்ந்ததில் உனக்கு ஏதாவது குற்றங்குறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லு அந்த குற்றங்குறைகளை பார்த்து நான் அதையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் குறையோடு ஒரு மனிதன் வாழ்ந்து போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் நான் உனக்கு இப்போ கூப்பிட்டு சொன்னேன் ஏதாவது உனக்கு குறை இருக்கான்னு ஒரு கேட்கும் அதுக்கு அவர் வாசகி அந்த அம்மா கேட்குறாங்க எனக்கு எந்த குறை இல்லைங்க என்னை நீங்கள் நல்லா கல்யாணம் பண்ணி எனக்காக வாழ்ந்து எனக்காகவே நிறைய உழைப்பை செலுத்தி மனசார நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க எனக்கு அதுவே உங்களோட வாழ்ந்ததில் எனக்கு ரொம்ப பொறிப்பாக இருக்குது அந்த வாழ்க்கை எனக்கு இன்னொரு ஜென்மத்திலே எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி எனக்கு எந்த குறை இல்லைங்க என்னை நல்லா வச்சு பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லும் அதுக்கு அடுத்தபடியாக ஒரே ஒரு குறை வேணால் இருக்குது அதை வேணாலும் கூட்ட கேட்டால் மன வருத்தமாகுமா ஆகாதான்னு தெரியல இருந்தாலும் ஒரு குறை இருக்குது அந்த குறையை இப்போ நான் கேட்கலாங்களான்னு கேட்கும் கண்டிப்பாக கேளுமா அப்படின்னு அவர் சொன்னார் அப்போ அவர் சொன்னார் நான் சாப்பாடு போடும்போதெல்லாம் ஒரு ஊசி எடுத்து தலைவாலை எலையில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுவீங்க அப்புறம் மறுபடி தண்ணி குடிச்சிட்டு அந்த ஊசி எடுத்து சோக்கடை பையில முடிச்சு போட்டுட்டு போயிடுவீங்க இப்படியே பண்ணிட்டு இருக்கிறீங்களே இது வந்து எனக்கு இந்த ஊசி எடுத்து எதுக்கு இடையில வைக்கிறீங்கன்னு எனக்கு ஆதி காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அர்த்தம் புரியல அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்குதுங்களா அதுக்கு எதாவது காரணம் இருக்குதான்னு கேட்கும் அதுக்கு அவர் வாசகையை பார்த்து திருவள்ளுவர் சொல்கிறார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா என்னோட வாழ்ந்ததில் உன்னோடக்கு உனக்கு கோபம் வந்துருந்துச்சுன்னா மனசுக்குள்ளே கோபம் இருந்தால் ஒரு பெண்ணோட மனசுக்குள்ளே கோபம் இருந்தால் அவங்களாம் முகத்தை பார்த்து காமிச்சா தான் உண்டு இல்லைன்னா மனசுக்குள்ளே வச்சிருக்கிற கோபத்தை ஒரு ஆண்கள் கண்டுபிடிக்க முடியாது அதனால நீ எனக்கு சாதம் படித்து போடும்போது நீ எழுந்த சாப்பாடு போடும்போது கோபத்துல சாப்பாடு போட்டீன்னா அந்த சாதம் வந்து மண்ணில் சிந்து அந்த மண்ணில் இருந்து அப்படியே சோறு எடுத்து சாப்பிட முடியாது அதனால் அந்த ஒரு ஊசியை எடுத்து அந்த பருக்கையை அந்த அரிசியோட அந்த சோறு பருக்கையை அந்த ஊசியில் குத்தி

அப்போ ஒரு சோறும் கூட சிந்தாமல் அவர் போட்டிருக்கிறாருனா அந்த வாசகி அம்மா ஒரு சாப்பாடு கூட மண்ணில் சிந்தாமல் போட்டிருக்கனா அந்த அம்மா எப்படி பக்குவமாக குடும்பம் நடத்தியிருப்பாங்கன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக சார் அதாவது கோபமே இல்லாமல் ஒரு வந்து பெண் வந்து இவ்வளோ நாள் வந்து வள்ளுவருக்கு வந்து பிடித்தமான ஒரு மனைவியாக இருக்கிறது வந்து ஒரு பெரும் பெயர் அவங்களோட வாழ்ந்ததில் எத்தனையோ கோபங்கள் உலகத்தில் வாழ்ந்திருக்கலாம் எத்தனையோ மனிதர்களோட அவங்க வந்து இந்த உலகத்துக்குள்ளே வந்து ஒரு நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு பெரிய கொடுப்பனை வேணுங்க அப்படி இருக்கிறதுல ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு நாளைக்கு பத்து சண்டை இருபது சண்டை வரும் காலத்தில் ஒரு தடவை இங்கோட முகம் ஜொழிச்சு சாப்பாடு போடாமல் கோபம் இல்லாமல் அவங்க வாழ்ந்துக்கிறாங்கன்னா அந்த பெண்களாக இருந்து அவங்களுக்கு எவ்வளவு பொறுமையும் நிதானம் இருந்திருந்தால் அந்த வள்ளுவருடைய மனைவி வாசகிய அந்த காலத்தில் வரலாறு பெற்றிருப்பாங்க அப்படி வாழ்ந்ததுனால தான் அன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா வள்ளுவர் வாசகி போல நீங்கள் வாழணும் அப்படி வாழ்ந்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் உதாரணம் வள்ளுவர் வாசியை போல வாழுங்கன்னு சொன்னாங்க இவங்களை வழிபடுறதுக்கு இது ஒரு திருவள்ளுவருடைய படத்தை வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றாங்க சில குடும்பத்தில் பெரிய பெரிய மகான் தானே நினச்சி கும்பிட்றாங்க நம்மளுக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல் எழுதுன திருவள்ளுவர் அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல் திருவள்ளுவர் எழுதுனதுனால அந்த ஒரு திருக்குறள் புத்தகத்தை வாங்கி டெய்லி ஒரு குரல் படித்து இந்த உலக நன்னெறியா வாழ்றதுக்காக ஒரு முறை ஒரு குரலை ஒரு நாள் படிச்சுட்டு அந்த விளக்கத்தை அறிஞ்சிட்டு வாழ்ந்தாங்கன்னா வள்ளுவர் வாசியை போல அவங்க குடும்பத்திலையும் ஒரு நிதானமான வாழ்க்கை வருங்கறக்காக நீங்கள் ஒரு புக்கம் வந்துட்டு வாங்கி வீட்டில் வச்சு தினமும் ஒரு குரல் படிச்சுட்டு இருந்தா அந்த வீட்டுக்குள்ளே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல் எழுதின திருவள்ளுவருடைய அந்த இயற்கையான அந்த வாழ்ல இருக்கக்கூடிய சக்தி அந்த குடும்பத்துக்குள்ளே அப்படியே இருக்குங்க அந்த குடும்பத்துக்குள்ளே அப்படியே இருக்கும்போது பிரச்சனைகள் வந்தாலும் கூட ஒரு திருவள்ளுவர் அதுக்குள்ளே குடியிருக்காரு வாசகி அம்மா அதில் குடியிருக்காங்க அப்போ அந்த குடும்பத்துக்குள்ளே அவ்வளவு சீக்கிரம் பிரிவினை வராதுங்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் திருக்குறள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க அவங்களுக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கை சந்தோஷம் அந்யூன்யம் நல்லாயிருக்கும் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் வள்ளுவர் வாசகி போல் வாழ்கிறக்காக அந்த புத்தகமே ஒரு பெரிய ஒரு மகாண வீட்டில் கூடியிருப்பாங்க கண்டிப்பாக சார் தெய்வ புலவர் எழுதிய வந்து அந்த குரலை படித்தாலே வந்து வாழ்க்கையில் நிம்மதிக்கணும் ஆமாங்க அவர் முதலில் எழுதுறதே அகர முதலை எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகற்றே உலகம் எழுதினார் அகர முதலை எழுத்தெல்லாம் ஆதி பகவன் எழுதினார் ஆதினா அவங்க அம்மா பகவன்னா அவங்க அப்பா ஆதி பகவன் முகற்றே உலகம் என்னுடைய பெற்ற தாய் தந்தை தவிர இந்த உலகத்தில் எனக்கு வேற யாருமே தெய்வம் இல்லை அப்படின்னு முதல் குரல் தாய் தந்தைக்கு தான் முதல் எழுதினாரு அவர் எழுதுகிற அந்த ஒன்னே முக்கால் வரிக்குள்ள ஒன்னே முக்கால் உண்டான அர்த்தம் அதுல இருக்குங்க அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த ஒரு நுட்பமான அறிவுள்ள ஒரு மகான் இன்னைக்கு உலகத்துல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அவருடைய அந்த வெள்ள ஆடை உடுத்தி மனசுக்குள்ள வெள்ள தூள்மையை வாழணுங்கிறதுக்காக ஆதி காலத்திலேயே அவங்க வெள்ளை ஆடையை